வணங்கான்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். Seeman ஒரு ஒற்றை குரல் பலருடைய தூக்கத்தை கெடுத்து சிலர் அழுது கொண்டிருக்கிறார்கள், சிலர் புரட்டி புரட்டி படித்து பார்த்து விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இப்படியாக்கும் அப்படியாக்கும், இதற்காக சொன்னார் ஈவேரா, அதற்காக சொன்னார் ஈவேரா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எது எப்படி இருந்தாலும் அதை தூக்கி அப்படி வைப்போம். நம்ம சில விடயங்களை மட்டும் பேசணும். நம்ம ஒரு ஒற்றை குரல் பலருடைய தூக்கத்தை கெடுத்து இருக்கிறது. காரணம், இருப்பது போலியாக இருக்கிற பட்சத்தில் அந்த போலி அம்பலத்துக்கு வரும்போது, இந்த போலின்னு தெரிய வரும்போது பலருக்கும் அந்த பதட்டம் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் இந்த விஷயத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க எல்லோரும் அப்படின்னு பார்க்க முடியுது. இதில் என்ன விஷயம்னா, தொடக்கம் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவனேன்னு போயிட்டு இருந்தார் அவர். தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு இப்போ குத்துதோ குடையுதோ அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி போட்டியாக வந்து அவர் வந்து பெரியாரை வந்து இழிவுபடுத்தினார்னு நீங்கள் பேச போய் பதிலுக்கு அவர் இறங்கி அடிக்க இப்போ எங்கேயோ வந்து நிற்கிது விவகாரம். இருக்கட்டும், நம்ம அந்த ஈரோட்டு பக்கம் போய் வந்துடுவோம். முதல்ல பகுதி 1ன்னு சொல்கிற மாதிரி விவகாரம் 1 அப்படின்ற மாதிரி ஈரோட்டில் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க சீதாலட்சுமி naam tamilar கட்சி சார்பாக. திமுக சார்பாக ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாரு, நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஒரு கும்பல் வந்து குழுவாக சேர்ந்து போய் சூப்பரிண்டென்ட் போலீஸுக்கிட்ட வந்து இந்த மாதிரி Seeman பிரச்சாரத்துக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும், அவருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, அவர் வந்து இப்படி அதாவது ஒரு பிரிவினை, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த மொழி வேற்றுமையெல்லாம் பேசக்கூடியவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதுதான் பிரச்சாரம். அவங்க சொல்லக்கூடிய நோக்கம் அதுதான். அவர் வந்தால் இந்த மொழி இப்போ எப்படியானவர்கள் அப்படியானவர்கள், வேற்று மொழியினர், அப்புறம் இந்த இனத்துவேஷம்லாம் நிறைய பேசுவார். என்ன இனத்துவேஷம்? எங்கள் தமிழ்நாட்டில் தமிழை பற்றி பேசாமல் எதை பற்றி பேசணும்? என்ன உங்களுக்கு வந்துடும்? என்ன பேசுவார்? வெளியிலிருந்து வந்தவங்களாம் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறான், இன்னும் நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு ஒன்று ஏமாந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படியே இருக்கோம், அதான் சொல்லுவார். மொழி இனம் அப்படின்றத பற்றி பேசுவார். அதிகாரத்தை இவங்க கொள்ளடிச்சு வச்சுட்டு ஒரு குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்படி திராவிடன்னு ஒன்று சொல்லிட்டு திரியிறாங்க. அதுக்கு ஒரு சில கும்பல் தூக்கி எடுத்து போட்டதை வச்சுக்கிட்டு அது கூட ஒத்து ஊதிட்டு எல்லாத்தையும் எடுத்து பேசிகிட்டு இருக்குது. இதுதான் பேசுவார். இதை தாண்டி ஒன்றும் பேச போகிறதில்ல. இது வந்து சட்டம், அப்படி சட்டப்படி தப்புன்னு நீங்கள் சொல்லி இதுக்காக வேண்டி சீமானை வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு நீங்கள் காரணத்தை அடுக்கிறீங்கன்னா, இதே விஷயத்தை தான் பெரியார் பேசியிருக்கிறார்.
பேசியிருக்கிறார் ஐயா பெரியார், ஆதாரத்தோட அதுக்கான தேதியோட நாங்கள் சொல்கிறோம். அவர் சொல்கிறார், ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்ல வர்றாரு, தமிழ்நாடு மொத்த ஜனசங்கியில் பார்ப்பனர் 100க்கு 2.75 பேருன்னு வச்சுப்போம், கிறிஸ்தவர்கள் 100க்கு 4ன்னு வச்சுப்போம், முஸ்லீம்கள் 100க்கு 5ன்னு வச்சுப்போம், மலையாளிகள் சுமார் 100க்கு ஒரு 8ம், கர்நாடகர்கள் 100க்கு ஒரு 5ம், இவர்கள் வித்தியாசமான புள்ளிகள்னு சொல்றாரு வச்சுப்போம். இவ்வளவு பேரும் சேர்ந்து ஜனசங்கில் தமிழ்நாட்டார் அல்லாதவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 பேருக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து தமிழ் மொழி இல்லாதவர் அவர் சொல்றாரு. தமிழ் அல்லாதவர்கள் 100க்கு 25 பேர்களுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த கூட்டத்தின் ஒவ்வொருவரும் சாதாரண உத்தியோகங்களில், நீதி நிர்வாக தலைமை உத்தியோகங்களில் சுமார் 100க்கு 60 பேர்களாக, முக்கியமான உயர் உத்தியோகங்களில் 100க்கு 75 பேர்களாகவும் இருக்கிறார்கள். யார் சொல்றது? ஈவேரா பெரியார் சொல்றார். ஈவேரா பெரியார்னு கூட சொல்லக்கூடாது, ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சொல்லணும் இனிமே. ஏன்னா என்னைக்கு நீங்கள் வந்து ஆந்திராவில் அந்த வெளியிட்ட திரைப்படத்தை அங்கே வந்து அது ஈவேரா இல்லை பெரியார் படம் அப்படின்னு மாத்துறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் அந்த படத்தை ஓட்டுறீங்களோ ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த பேரில் தான் நாங்களும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பெரியார் சொல்லிட்டு சொல்றாரு, தமிழர்கள் சமுதாயத்துறையில் கீழான சாதியராக சூத்திரர்களாக இருப்பதை பற்றி இவர்கள் யாருக்கும் கவலை இல்லை. எப்படியாவது தங்களுக்குள் தங்கள் விகிதத்துக்கு மேற்பட்ட எண்ணிக்கை அளவு பதவிகள் கிடைப்பதனால் தமிழன் கதி எக்கேடு கெட்டாலும் இவர்களுக்கு லட்சியம் செய்பவர்கள் அல்ல. அவர்கள் தாங்கள் சமூகத்திற்கு எப்படி நடந்து பயன்பெற வேண்டும் என்பதையே பெரும்பாலும் லட்சியமாக கொண்டவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாக்குறார் தலைவர். இப்படிலாம் பேசிட்டு இந்த கருத்தை வந்து சொல்றாரு, குறிப்பிட்ட இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் மொழி பேசுபவர்கள் அல்லாத பிற மொழியினர் இவர்கள் வந்து குறைஞ்ச இடத்துல இருந்துக்கிட்டு அப்போ வந்து தமிழருக்கு நியாயம் பேசுற மாதிரி ஒரு இடத்த காட்டுறாரு. அது பல விஷயங்கள் உள்ள ஆய்வுக்கு போகணும். இப்போ நீங்கள் தானே இழுத்து சந்திக்கு விட்டுருக்கீங்க, இனிமேல் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பேசும்போது இன்னும் உங்களுக்கு பதட்டம் கூடும், இருக்கட்டும். இந்த விஷயத்த அவர் தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி பிற மொழியாளர்கள்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு, அதுவும் அதிகப்படியான இடத்துல உக்காந்துக்கிட்டு, இன்னும் உச்ச பதவியில் உயர் பதவிகள்ன்றப்ப 75% வரைக்கும் அவர்களே உட்காந்துக்கிட்டு இருக்கிறார்கள். சொன்னது யாரு? ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லியிருக்கிறாரு. இவர் சொன்னது தான் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இது வந்து எப்படி பிரிவினைவாதம் ஆகும்? அப்போ பிரிவினைவாதம் பேசுனது முக்கிய புள்ளி யாரு? ஈவே ராமசாமி நாயக்கரா? இந்த கேள்வி வருதா இல்லையா? நீங்கள் தான் பேசுறீங்க. அவரை படிங்க படிங்கன்னா அவரை படிக்கிறோம். படித்ததில் பார்த்தா இப்படிலாம் இருக்குது, நிறைய முரண்பட்ட தகவல் இருக்குது. இரட்டை நாக்கூடியவராக இருக்கிறார். எப்பயும் நிலையான ஒரு கருத்தை எடுத்ததே இல்லை. பார்ப்பனர் எதிர்ப்புன்றார், பார்ப்பனர் ஆதரிச்சுட்டு வந்தது போக்கே இருக்குது. நான் சொல்லலை, எல்லாத்துக்குமே வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஆதாரம் இருக்குது. கடைசியாக இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி இந்த விஷயத்தை முடிக்கிறேன். ஈரோட்டு பாதின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் ஜீவானந்தம் ஜீவா தோழர் வந்து எழுதின புத்தகத்தினுள்ள இவர் எங்கெங்கெல்லாம் தடை மாறி மாறி பேசிக்கிட்டு வந்தாருன்ற ஒரு புத்தகத்தை போட்டு விரிவாக எழுதி கடைசியாக முடிக்கும் போது சொல்கிற ஒரு வார்த்தை, எனவே ஈரோட்டு பாதை புரட்சி பாதை அல்ல, பொது உடைமை பாதையும் அல்ல, பொதுமக்கள் பாதையும் அல்ல அது அப்படின்றார். சாதி மத தாழ்வுகளிலிருந்தோ சமூக கொடுமைகளிலிருந்தோ ஜமீன்தார் முதலாளி சுரண்டல்களான சகலவித சுரண்டல்களிலிருந்தோ தமிழ் மக்களை விடுவிக்கும் பாதையும் அல்ல. அழுகிப்போன ஜமீன்தாரி நிலச்சுவந்தாரி வர்க்கத்தின் பாதை, பிற்போக்கு பணமூட்டங்களின் பாதை ஈரோட்டு பாதை. அழுகிப்போன ஜமீன்தார்களின் நிலச்சுவாதாரங்களின் வர்க்கத்தின் பாதை அது, பிற்போக்கு பணமூட்டைகளின் பாதை. எவ்வளவு தீர்க்க தரிசனமா சொல்லியிருக்கிறார் பாருங்க. திரும்ப படிக்கிறேன் பாருங்க அந்த வார்த்தையை. நிறைய உள்ள காரணங்கள் முழுக்க நிறைய சொல்லிட்டே வர்றாரு. பெரியார் எங்கெங்கெல்லாம் மாற்றி பரட்டி பரட்டி பேசிக்கிட்டு வர்றாரு அப்படின்னு கடைசியா முடிக்கும் போது, ஈரோட்டு பாதை புரட்சி பாதையும் அல்ல, பொது உடைமை பாதையும் அல்ல, பொதுமக்கள் பாதையும் அல்ல, சாதி மத தாழ்வுகளிலிருந்தோ சமூக கொடுமைகளிலிருந்தோ ஜமீன்தார் முதலாளி சுரண்டல்களான சகலவித சுரண்டல்களிலிருந்தோ தமிழ் மக்களை விடுவிக்கும் பாதையும் அல்ல, அழுகி போன ஜமீன்தாரி நிலச்சுவாந்தாரி வர்க்கத்தின் பாதை, பிற்போக்கு பணமூட்டைகளின் பாதை ஈரோட்டு பாதை. இதுக்கு என்ன சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட் தோழர்கள்? இதை மறுப்பாங்களா? இன்னைக்கு பிற்போக்கு பணமூட்டை பாதை, அழுகி போன சுரண்டல், அந்த ஜமீன்தாரிகள், குட்டி ஜமீன்தாரிகளா இன்னைக்கு எத்தனை பேர் திமுகவில் இருந்துட்டு இருக்காங்க. பண மூட்டைகளோடு கரெக்டாக தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். கடைசியாக பிற்போக்கு பண மூட்டைகளின் பாதை. இன்னைக்கு எத்தனை குடும்பம் எவ்வளோ வச்சிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு ஒத்து உதவுறதுக்காக எவ்வளவு நாயனங்களை கூட வச்சிருக்கிறாங்க வாசிக்கிறதுக்கு. அப்போ இது வந்து பிற்போக்கு பணமூட்டைன்ற இடத்துல வந்திருக்குதா இல்லையா? ஜீவானந்தம் எப்போ அவர் இருந்தார் தோழர், அவர் சொன்னது இன்னைக்கு நடைமுறையில் அப்படியே இருக்குது. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்க்குறோம், இந்த இப்படியான பெரட்டி பெரட்டி பேசுறதுல முதன்மையாக இருந்தவர் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர். இதில் வந்து என்னன்றாக்கா, இப்போ ஈரோட்டில் வந்து Seeman பிரச்சாரம் பண்ணால் இப்படியான விடயங்கள் வந்துரும்னாக்கா, நீங்கள் ஏற்கனவே பெரியார் பேசியிருக்கிறார், அதை என்ன சொல்லுவீங்க? நிறைய பேசியிருக்கிறார் பெரியார். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லலாம். ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். நம்ம அடுத்ததாக நம்ம மதிப்புக்குரிய சுப வீரபாண்டியன் ஐயா வந்து நம்ம பேசி ஆகணும். அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. உடனே அது வழக்கம் போல் அவங்களுடைய ஆதரவு நாளேடுகளில் எடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்கிறாங்க. 2008 தான் சீமானுக்கு வந்து புரிதல் வந்தது. அதுக்கு முன்பு வரை பெரியாரிடம் பேசிக்கொண்டு, பெரியாரை பேசிக்கொண்டு, பெரியார் கொள்கையை பேசி கொண்டு இருந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படிக்கிறார், அதை சொல்கிறார். அதை 2008ஆம் ஆண்டு அண்ணனை பார்க்கும் வரையில் நானும் இந்த கூட்டத்தில் தான் இருந்தேன். அவரை பார்த்ததற்கு பின்னால் எனக்கு உண்மைகள் தெரிந்துவிட்டன. நான் பெரியாரை போற்றியதெல்லாம் நான் வழி நடந்த பாதை, இப்போது நான் போவதுதான் வழிகாட்டும் பாதை என்கிறார். 2008க்கு பிறகுதான் தனக்கு அறிவும் ஞானமும் வந்தது என்பது போல பேசுகிறார். அப்போது அவருக்கு வயது 42. அதாவது 41வது வயது வரையில் அறிவும் தெளிவும் இல்லாதவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதை அவர் கூற்று வெளிப்படுத்துகிறது.
விவாதம் என்ன அவர் வைக்கிறாரு Seeman, அதுக்கான பதிலை எங்கேயாவது சொல்லுமானா ஒரு முறை கூட நேரடியான ஒரு பதிலும் சொல்றதில்ல. ஒன்று வண்ட வண்டியாக திட்ட வேண்டியது, ஆட்களை விட்டுது, தனக்கு கீழே அந்த ஒரு குரூப்பை வச்சிருக்கிறாரு, அவங்கள விட்டு திட்ட வைக்கிறது, அவன் சம்பந்தம் இல்லாமல் பேசி மடமாத்திட்டு போகிறது, நீ அப்படி ஆக்கும் நீ இப்படி ஆக்கும், திரும்ப திரும்ப சொல்கிற, நீ எது வேணாலும் சொல்லிட்டு போ, கேட்குற கேள்விக்கு பதில் இருக்குது, அதுதான் நம்ம சொல்ல வரோம். இப்போ இதில் என்ன சொல்ல வராரு, இதில் 2008 வரைக்கும் அவர் வந்து அதுக்கு முன்னாடி 41 வயசு வரைக்கும் அறிவு இல்லாமல் தான் இருந்தார், அது பிறகு தான் வந்ததுன்றாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு ஒரு காரணம். அதில் கூடவே இன்னொன்று சொல்கிறாரு வீர சுபவீ ஐயா, இல்லை அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சரி உங்களுக்கு 2009க்கு பிறகும் கூட நீங்கள் நிறைய நேரத்தில் பெரியாரை போஸ்டர் அடித்து அவரை ஆதரிப்பதாக சொல்லி அவரை கொண்டாடி இருக்கிறீர்கள், அப்படி பேசி இப்படி பேசியிருக்கிறீங்களே அப்படிலாம் சொல்ல வர்றாரு. கரெக்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா 2006 காலகட்டம் நினைக்கிறேன், 2005 காலகட்டம், 2005 2006 செல்வி ஜெயலலிதா பொடாவில் தூக்கி உள்ளே வச்சுட்டு கருணாநிதி போய் அவரை பார்த்து ஆறுதல் சொல்லி கூப்பிட்ற வரைக்கும் அவர் அதுக்கு முந்தின கால வட்டம் தமிழ் தேசியத்தில் இருந்துக்கிட்டு மிக பெரும் ஒரு ஆளுமையாக இருந்துக்கிட்டு என்ன இந்த கருணாநிதி கும்பலை, கருணாநிதி குடும்பத்தை, கருணாநிதி திராவிடத்தை எவ்வளவு மோசமாக விமர்சிக்க முடியுமோ அவ்வளவும் பேசி விமர்சிச்சிருக்கிறாரு. இப்போ நீங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ளே மாறி இங்கிருந்து மாறி திராவிடத்தில் போய் நின்றுட்டு திராவிடத்துலேருந்து ஒரு தூணாக நிற்கிறீங்க, ஒரு தூணாக நிற்கிறீங்கன்னா திராவிடத்துக்கு நான் தான் அத்தாரிட்டி பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அப்போ 2006-5க்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு அறிவு இல்லாமல் இருந்தீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா ஐயா? சீமானை நீங்கள் இங்கே கேட்குறது உங்களுக்கு பொருந்தில்லை. அவர் 2008 வரைக்கும் ஒரு இனப்படுகொலை நடக்கிற அது வரைக்கும் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன் உங்களை. பிறகு எனக்கு தலைவரை நான் சந்தித்தேன் 2008. அதுக்கு பிறகு நடந்ததை வச்சு பார்க்கும்போது இது வந்து நமக்கானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு பாதையை, நான் நடக்கிற பாதை தான் வழிகாட்டும் பாதையை நடக்கிறதா சொல்கிறாரு. நீங்கள் என்ன காரணத்தை சொல்கிறீங்க சொல்லுங்கள். தமிழ் தேசியத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு திராவிடத்துக்காக வந்தீங்க? என்ன காரணத்துக்காக வந்தீங்க? என்கிட்ட கொடுத்த ஒரு நேர்காணலில் குமுதத்தில் நான் அதை பற்றி கேட்கும்போது அப்போது ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. பார்ப்பனர் தலைமையை ஆதரிக்க வேண்டுமா அல்லது பார்ப்பனர் அல்லாத தலைமையை ஆதரிக்க வேண்டுமா அப்படின்னு பார்க்கும்போது நெடுமாறன் அவர்கள் பார்ப்பனர் தலைமை தான் என்று செல்வி ஜெயலலிதாவை நோக்கி நகர, நான் திராவிடத்தை நோக்கி நகர்ந்தேன், பார்ப்பனர் அல்லாத கருணாநிதி தான் எனக்கு முக்கியம் என்று வந்தேன்னு ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. சரி, ஏதோ ஒரு நீங்கள் மாறிட்டீங்க, ஏதோ உங்களுக்கு குழப்பம் என்னவோ தெரியல, நீங்கள் மாறிட்டீங்க. கொள்கைன்னெலாம் சத்தியமாக வாய்ப்பே இல்லை. அப்போ உங்களுக்கு அதுக்கு முந்தின காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு அறிவு இல்லாமல் இருந்துட்டு இருந்ததா? அப்புறம் ரெண்டாவது கேள்வி இங்கே சீமானை கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்கனாக்கா, நீங்கள் 2008-9க்கு பிறகும் கூட வந்து நிறைய பெரியாரை ஆதரித்து கருத்துக்கள்லாம் பேசிட்டு போஸ்டெல்லாம் ஒட்டியிருந்தீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பக்கம் அப்படி உங்களை கேட்குறேன், Seeman இப்படி ஒரு கட்சியை ஆரம்பித்த பிறகும் கூட நீங்கள் வந்து இதெல்லாம் பேசவே இல்லையே, இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையே.
இதெல்லாம் பேசி பிரச்சாரம் பண்ணவே இல்லை. இப்போ ஏன் இவ்வளவு தீவிரமாக அதை எடுத்து நீங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்படின்னு அந்த காரணம் வருது இல்லை. இவ்வளவு நாளும் இவ்வளோ பெரிய அளவில் பேசாமல் இப்போ நீங்கள் பேசக்கூடிய காரணம் என்னன்னு, உங்களுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, நம்ம அம்பலப்பட்டு நிற்கிறோம், அதனால் அவதூறை வாரி வீசணும், தோற்பவன் வந்து அவதூறை கையில் எடுப்பான் அப்படின்றது நீங்கள் தான் பேசியிருக்கீங்க பல நேரத்தில். இப்போ நீங்கள் தான் இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. கடைசியாக முடிக்கும்போது ஐயா சுவீரபாண்டியன் ஒன்று சொல்கிறாரு, பாலசுப்ரமணியன் ஆதித்தனார் வந்து ஒன்று எழுதினார். Seeman வீட்டுக்கு போனோம், அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தோம், ஒரு நிகழ்ச்சிக்காக அழைச்சிக்கிட்டு இருந்தோம், அப்போ வந்து ஒரு தகவலை கேட்டது அப்படின்னு ஒரு கதையை விட்டுட்டு வந்து குருமூர்த்தி ஆடிட்டரும் இன்னொருத்தர் சோவும் சேர்ந்து பாலசுப்ரமணிய ஆதித்தனை போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு naam tamilar கட்சி இந்த வேணும், ஒரு பையன் வெளியில் காத்துட்டு இருக்கிறான், அவன் வந்து அந்த கட்சி இனிமேல் நடத்துறதுக்கு அந்த நீங்கள் சும்மா வச்சுட்டு இருக்கிறத அந்த கட்சி தலைப்பை அங்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. இது ஆடிட்டர் குருமூர்த்தியும் சோவும் சேர்ந்து வாங்கி கொடுத்தது. அந்த சோவை வந்து எத்தனை முறை நீங்கள் உங்கள் தலைவர் கருணாநிதி இப்போ கழுவி விட்டுட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்குங்களா? இப்படிதான் கேட்கணும் உங்களை. எத்தனை முறை போயிட்டு அவங்களுக்கு கழுவி விட்டுட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தீங்க தெரியுமா? எத்தனை முறை கூப்பிட்டு முக்கியத்துவம் வச்சுக்கிட்டீங்களா? அந்த சோ தான் 91 96 அந்த காலகட்டத்தில் உழுந்து உழுந்து அடித்து திமுகவை எந்த பார்ப்பனர் சோ, ஆரியர் சோ, இந்துத்துவா சோ ராமசாமி, துக்ளக் ராமசாமி தான் 96 வந்துட்டு இந்த கருணாநிதி தான் முதலமைச்சராக வரணும்னு உழுந்து உழுந்து பாடுபட்டு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி உட்கார வச்சது உங்களை பார்ப்பனர் துக்ளக் சோ. நீங்கள் கழுவி விட்டுட்டு இருந்தீங்கல்ல, Seeman அந்த மாதிரிலாம் போய் எதனா கழுவி விட்டுட்டு இருந்தாரா? சரி, இந்த பதிவுக்கு வரும். துக்ளக் சோவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் சேர்ந்து பாலசுப்ரமணிய ஆதித்தனார்ட்ட உட்காந்து பேசி வாங்கி கொடுத்தது தான் அந்த கட்சின்றது தான் நீங்கள் சுருக்கமாக அதில் சொல்ல வரீங்க. இது ஏன் இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் சொல்லாமல் இப்போ வந்து இந்த விஷயத்த சொல்ல வரீங்க? உங்களை மாதிரியே நானும் கேள்வி கேட்குறேன். முதல்ல இதுக்கு வந்து பல முறை விளக்கம் சொல்லியாச்சு. இந்த பாலசுப்ரமணிய ஆதித்தன் இதில் வரக்கூடியவர் தினத்தந்தி ஓனராக இப்பொழுது இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய ஆதித்தனார் அவர்கள் அல்ல. இது யாரோ வேற ஒரு பாலசுப்ரமணிய ஆதித்தன் பேரை வச்சுக்கிட்டு வானதி சீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். அவருக்கும் அந்த அம்மாவுக்கும் கட்சிக்குள்ள பிரச்சனை வந்து விலக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அவர் ஒரு கதை அடித்து விட்டுருந்தார், அவ்வளோதான். அதில் எப்படி நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறீர்கள்? ஆதாரம் இதுக்கு ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்க. இப்போ இருக்கக்கூடிய தினத்தந்தி ஓனர் பாலசுப்ரமணிய ஆதித்தனார் அவர்கள்ட்ட உட்காந்து ஐயா அப்படி நடந்ததா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு அணுக்கமாக தானே இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு அணுக்கமாக கேளுங்க. ஆமாம், என்கிட்ட தான் வந்து உட்காந்தாங்க ரெண்டு பேரும், நாங்கள் தான் கொடுத்தோம் அந்த பேரை, அதுதான் Seeman வச்சுட்டு இருக்கிறாருன்னு ஒரு முறை பேட்டியை வாங்கி போடுங்க. யாரோ ஒருத்த முகநூலில் எழுதுனதை தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அது இவர் தான் சொல்லிட்டு இதுக்கு ஒரு கதை கட்டிக்கிட்டு இருக்கிற இதுக்குல்ல அக்கப்போர்லையும் மோசமான அக்கப்போர். இந்த பேட்டியில் ஒரு இடத்துல ராவணாவுக்கு கொடுத்த பேட்டியில் கடைசியாக ஒன்று சொல்லுவார், இவர்களை போன்ற அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவர்கள் ஒருத்தருமே கிடையாது திராவிடர்களை போல அப்படின்னு பேசி முடிச்சிருக்கிறார். பேட்டி உள்ள இருக்கு, போய் பாருங்க அதை.
எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு விவாதத்தை, பொது விவாதத்தை வைக்கிறாங்க. விவாதம் பண்ணுவோம், விவாதத்துக்கு அப்பாற்பட்டவரா? கடவுள்கிட்ட நான் ஒன்று வேண்டாம், எனக்கு கிடைக்கல, என்ன மயிர் சாமின்னு சொல்லிட்டு போகிறோம். ஓப்பனாகவே சொல்கிறோம், அப்படி சொல்கிறதுக்கு நேயர் மன்னிக்கணும். கடவுளையே திட்டிட்டு வரோம். இவர் என்ன கடவுளுக்கு அப்பாற்பட்டவரா? கடவுளை விட மேலானவரா? மனிதர். நான் பேசுறதா இருந்தால் கூட அதை விமர்சனத்துக்கு உட்படுத்துன்னு சொன்னவர் அவர். அவரை போய் விமர்சனம் பண்ணுற கருத்து சரி தவறுன்னு சொல்லி பேசி விவாதிக்கணும் ஒழிய அபாண்டத்தை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்கிறீங்க. திருந்தவே மாட்டீங்களா? பெரியாருக்கு எதிராக நீங்கள் தொடங்கினது இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அவதூற வாரி வாரி வீசுறது. ஐயா சுப. வீரபாண்டியன் ஒரே ஒரு முறை இப்போ இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன் ஆதித்தனார்கிட்ட இந்த மாதிரி நடந்ததா அப்படின்னு கேளுங்க. முதல்ல போய் அவர்கிட்ட அந்த பேரை வாங்கி எடுக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லையே. அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிட்டாரு. கட்சியை பதிவு பண்ணி காலங்காலமாக அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு வராங்களா என்ன? இல்லவே இல்லையே. அவர் முன்னாடி தொடங்கினார், பின்னாடி எனக்கு வர பிள்ளைகள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கலைச்சி முடிச்சுட்டு போயிட்டார். மணிவண்ணன் அவர்கள், இயக்குனர் மணிவண்ணன் ஐயா அவர்கள் இறந்து போனவர். அவருக்கு அந்த முன்னாடி இந்த 2008-9 ரொம்ப பரபரப்பாக அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட உட்காந்து எல்லாருமே உட்காந்து பேசுகிறாங்க. சில ஆட்கள்லாம் அதில் இருந்தாங்க. உட்காந்து பேசும்போது என்ன பேரில் வச்சு எங்கள் அறுத்தெறிவோம் வாரீர் அப்படின்னு ஒரு மாநாடு மதுரையில் நடத்தணும். முள்வேலி முகாமிலிருந்து அவங்களை விடுவிப்பதற்கான ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலுக்காக அது செய்யறதுக்கு. அப்போ அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றப்ப அங்கே கூப்பிட்டு விவாதிக்கும் போது ஒரு சிலர் சொன்ன கருத்து naam tamilar என்பது பொருத்தமாக இருக்குன்னு தான் naam tamilar இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முடிவெடுக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சே இதோட 10 பேர் நான் தான் வச்சேன் அந்த பேர், நான் தான் வச்சேன் பேருனே கொடுத்துட்டாங்க. ஐயா சுப. வீரபாண்டியன் அவர்கள் எல்லாம் தேடி எடுத்து படிங்க, தயவு செய்து படிங்க. இந்த பக்கம் நான் தான் வச்சேன்னு இன்னைக்கு பிரிஞ்சு போன ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க. நீங்கள் தான் நாம் தமிழர்லேருந்து யார் விலகுனாலும் தூக்கி மடியில் வச்சுக்கிறீங்களே. வேணா உங்களுக்கு சுயமாக வந்து இப்போ வந்து கல் வீசவோ சுயமாக இது பண்ணவே தெரியாதுல்ல. இங்கிருந்து கூப்பிட்டு வச்சு தானே வீச தெரியும். இங்கிருந்து கூப்பிட்டு இருக்கிற இங்கிருந்து போன ஒரு ஆளை வச்சு தானே நீங்கள் அவதூறுகளை வாரி வீச தெரியும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு சுயமாக வந்து நின்று களமாட தெரியாது. இந்த மாதிரி ஆளை இறக்கி விட்டு தான் நீங்கள் செய்துக்கிட்டு இருப்பீங்க. 10 பேருக்கு மேலே சொல்லிட்டாங்க நான் தான் கட்சிக்கு பேர் வச்சேன் Seeman இப்படி இன்னைக்கு திட்டின்னு இருக்கிறத பார்க்குறேன். இது உண்மையா? யாரோ ஒருத்தர் முகநூலில் போட்டான்னு எடுத்து வச்சுட்டு நீங்கள் சொல்கிறது உண்மையா? நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து நீங்களே ஒரு தீர்வை சொல்லிடுங்க. இதில் ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம் வருது? இப்போவும் சொல்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், விவாதத்தை விவாதமாக வைப்போம், ஒரு மறு ஆய்வு பண்ணுவோம். பெரியார் சொன்னது எதுவெல்லாம் சரி, இதெல்லாம் நீக்கிட்டு இதெல்லாம் தவறு, இதெல்லாம் சரியானதை எடுத்து வச்சு நம்ம போகணும். பெரியார் கொள்கையை முதல்ல இவ்வளோ வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிற பெரியார் கொள்கையை நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா? ஒன்று மீசையை வச்சுக்குங்க ஐயா, ஒன்று சுரைச்சிருங்க. நான் சொல்கிறது உங்ககிட்ட இருக்க கொள்கையை சொல்கிறேன். கொள்கையை வச்சுங்க, ஒன்று பெரியாரை வச்சுங்க, இல்லை பெருமாளை வச்சுக்குங்க. இந்த பக்கம் 90% இந்துக்கள் நாங்கன்னு சொல்கிற அந்த கட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த பக்கம் நாங்கள் பெரியாரும் தூக்கி பிடிச்சின்னு இருப்போம்னா இது என்ன எனக்கு பொருத்தமாகவே இல்லை. கடவுளை கற்பிப்பவன் காட்டு மிராண்டி அயோக்கியன் அப்படின்னு சொல்லி திட்டுன அந்த பெரியாரும் நாங்கள் மடியில் வச்சுப்போம். 90% இந்துக்கள் இருக்கிற இந்த கட்சிக்கு நாங்கள் முட்டு கொடுத்துட்டு இருப்போம். எனக்கு புரியல, பெரியாருக்கு துரோகம் செய்கிறீர்களா இல்லை அண்ணாவுக்கு துரோகம் செய்கிறீர்களா?
பெரியாருடைய கொள்கையை நீங்கள் வாழ வைக்கிறீங்களா? இல்லை அண்ணா சொன்னது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இது சரிப்பட்டு வராது, நாங்கள் கடவுளையும் வச்சுப்போம், அந்த வழிக்கு வந்துட்டீங்கன்னா பெரியாரை விட்டுருங்க தயவு செய்து. ஏன் பெரியாரை கொண்டு வந்து அப்பப்போ சந்தியில் நிறுத்தி சாணி அடி வாங்க வைக்கிறீங்க? தான் புரியல எனக்கு. பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே வந்து சொல்றதுக்கு என்னன்னா, உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருது இல்லை, எத்தனை காலம் இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கும் இதற்காகத்தான் பெரியார் திட்டினார், அதற்காக தான் பெரியார் திட்டினார்னு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க தேடி தேடி. என்ன இதுக்கு வந்து திட்டணும் இந்த மாதிரி தமிழர்களை? ஒன்று ஒன்றுக்கு காரணம் இருக்குது. அந்த மாதிரி நீ வந்து ஆந்திரர்களை திட்டிருக்கீங்களா? எல்லாருமே திராவிடம் தானே சொல்லிட்டு இருந்தீங்க. மலையாளிகளை திட்டிருக்கியா? தெலுங்கு மொழி பேசுகிறவங்க திட்டிருக்கீங்களா? கர்நாடக மொழி பேசக்கூடிய அந்த மக்களை திட்டிருக்கிறீங்களா? தமிழர்களை சொல்லிட்டு இதுக்கு தான் காரணத்தை நாங்கள் சொல்கிறோம். இதுவே ஒரு ஐயக்கு தண்டல. நிறைய வரலாறு முழுக்க பார்த்தா ஒரே பெரட்டுறதும் பித்தலாட்டமாக தான் இருந்திருக்குது. அப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அன்னைக்கு ஒரு காலகட்டம் 62 அந்த காலகட்டம் நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு திராவிட நாடு கோரிக்கைலாம் வந்துட்டு இருக்கிறப்ப திராவிடஸ்தான் சொல்லி பாரு இவர். யார்? பெரியார். பாகிஸ்தான் இந்துஸ்தான்ற மாதிரி திராவிடஸ்தான் அப்படின்னு இருக்கிறப்ப இவர் வந்து முனுசாமி பிள்ளை என்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, உங்கள் பாணியில் சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவராக இருந்த பாடுபட்டுக்கிட்டு இருந்த முனுசாமி அவர்கள் ஆதி திராவிடன்னு இந்த பறையர் மக்களை வந்து சொல்லணும் அப்படின்றப்ப அதுக்கு ஒன்று மறுப்பு சொல்லி கொந்தளிக்கிறாரு பெரியார். அதெல்லாம் இருக்குது உள்ளார. ஏன் அவன் எதுக்குள்ளாரையும் வரமாட்டானா? தமிழ்ன்ற பட்டியலுக்குள்ளேயும் வரக்கூடாது, ஆதி திராவிட பட்டியலையும் வரக்கூடாது. வரலாற்று இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிடன் என்பதற்கு தான் இருக்குது ஒழிய ஆதி திராவிடன் ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா ஒடுக்கப்பட்டவர்கள் ஒரு தலைவர் வந்து அவங்க ஒரு அரசியல் பண்ணவே கூடாது, நாங்களாம் புறக்கணிக்கணும், நாங்கள் தான் அவர்களுக்காக பேசணும். இதுதான் பெரியாருடைய புத்தி. அந்த புத்தி இன்னைக்கும் உங்ககிட்ட இருக்குது. சும்மா பேரளவுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் யாரு எப்போ வந்து தாழ்த்தப்பட்டவனா மாத்தினா அதை பேசவே இல்லை. ஆரியர்கள் தான் செய்தாங்க, இந்து மதம் தான் செய்ததுன்னா இன்னைக்கு அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிற இத்தனை ஆண்டுகளில் இந்த இந்து கோயில்களை நீங்கள் என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னைக்கு உங்கள் பித்தலாட்டம் தெரியுது. அனைத்து சமூகத்தவரும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட இன்னும் பிற்படுத்தப்பட்டவர்களே இன்னும் கீழாக இருக்கக்கூடிய எம்பிசி அந்த அர்ச்சகர்களை எந்தெந்த கோயிலில் வச்சிருக்கிற பெரிய கோயிலில் பட்டியல் நீங்கள் வெளிப்படையாக அதுக்காக போராடணும். எவ்வளோ விஷயங்கள் இங்கே முன்னுக்கு பின்னா நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஒரே ஒரு விவாதத்தை வச்ச உடனே உங்களுக்கு Seeman மேலே அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி வருது. விவாதத்தை விவாதமாக வைங்க, பேசுங்க. பெரியார் சொன்னது சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனதை விவாதிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் உடனே அவதூறு எடுத்து பேசிட்டீங்கன்னா சொல்லாததை சொன்னதுக்கான காரணம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அவர் எப்படிப்பட்டவர், சாமி சிதம்பரனார் எழுதின அந்த புத்தக வரலாற்றிலே எல்லாமே இருக்குது. அப்புறம் இது ஏன் தனிச்சு ஒன்று பிரித்து எடுத்துக்கிட்டு இது இப்படி சொல்லவில்லை அப்படின்னு எப்படி சொன்னாருன்னு நீங்களே சொல்லு. அதுக்கான நூல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, உங்ககிட்ட தான் இருக்குது.
ஒழுக்கக்கேடாக சிலதை சொல்லியிருக்கிறாரு, அது உண்டா இல்லையா, வேற வேற அர்த்தத்தில் வருது உள்ளார. நேரடியாகவும் சொல்லியிருக்கலாம், நீங்கள் Seeman பேச படித்து காட்டுன மாதிரியே சொல்லியிருக்கலாம். இதுக்கு முன்னாடி பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, அதெல்லாம் வழக்கில் இதுக்கு மட்டும் வழக்கு போட்ட சரி ஆதாரத்தை இந்த மாதிரி அர்த்தத்தில் நிறைய இருக்குது, வாங்க விவாதிப்போம். சொன்னதும் இருக்கு, ஆதாரத்தோட இருக்கு, எங்கேயோ ஒரு பேப்பரில் இருக்குது. சீதையின் மைந்தன் படித்து காட்டுறாரு, எடுத்து பார்க்கணும் இனிமே. அப்போ உங்களுக்கு இது விவாதத்தை இது உண்டு இல்லைன்னு பேசுறதை விட்டு Seeman அப்படி Seeman இப்படி Seeman அது எவ்வளவு வதந்திகளை எவ்வளவு அவதூறுகளை பேசிட்டு கடைசியாக சீமானுக்கு 41 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் அறிவே இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு 2006க்கு முன்னாடி வரைக்கும் அறிவு இல்லாமல் இருந்துட்டு அப்புறமா அறிவு வந்து தெளிவு வந்து திராவிடத்து பக்கம் நின்னீங்களா? தமிழ் தேசியின் பக்கம் தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் திராவிடத்தின் பக்கம் இருந்தீங்களா? தோழர் ரவிக்குமார் தாய்மண்ணில் எழுதின கட்டுரைகளில் நிறைய விஷயம் இருக்குது, படிச்சிருக்கிறேன். இன்னைக்கு அதை வந்து பேசணும்னா உங்களுக்கெல்லாம் கோபம் வந்துடும், கொந்தளிப்பு வந்துடும். நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கிறவங்களே தான் எல்லாமே பேசுனது. நீங்கள் பேசுனது குறிப்பாக ஐயா சுபவீர பாண்டியன் பேசுனது, இவ்வளவு பித்தலாட்டங்களை உங்கள் பக்கம் வச்சுக்கிட்டு அவர் எழுதியிருக்கிறார், அதெல்லாம் எடுத்து பேசணும், இனிமேல் எடுத்து பேசணும். தோழர் ரவிக்குமார் எழுதுனது நான் அன்னைக்கு தெரியாமல் எழுதிட்டேன்னா அவர் சொல்லணும், விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அந்த பிரச்சனை வந்தப்ப நீங்கள்லாம் சேர்ந்து போய் முறையிட்டு எங்கே பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா நெடுமாறன் அவர்கள்ட்ட பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் thirumavalavan அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அப்புறமா அந்த கட்டுரை நிறுத்தப்பட்டதாக பேசப்பட்டிருக்குது. இதெல்லாம் நடந்தது. உங்களுக்கு இந்த வரலாற்றை போய் தேடி மறிக்கிறது, பொது விவாதத்தை கிளப்ப விடாமல் தடுக்கிறது, அவதூறுகளை வாரி வீசி அவன் மேலே ஒருத்தனை தனிமைப்படுத்தி அவனை கொச்சப்படுத்துறது, விவாதத்துக்கு எப்பயுமே வரமாட்டேனாங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே. பலகீனமாக நீங்கள் இருந்துக்கிட்டு பார்க்குறவனை முழுக்க பலகீனப்படுத்துறது, அவதூறுபடுத்துறது, தனிமைப்படுத்துறது, இதுதான் உங்களுடைய வேலையாக இருக்குது. இந்த விஷயத்தை பேசுகிறான்னா அவங்ககிட்ட பேசாத, அவங்ககிட்ட பேட்டிக்கு போகாத, அவனுக்கு பேட்டி கொடுக்காத, அவனுக்கு எதுவும் செய்யாத. அதியமான் கந்தசாமின்னு தோழர் உங்களுக்கு தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு கடுமையாக பேசுகிறார். அதுலேயே நான் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க தோழர்னு நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அவர் இதை பற்றி ஒரு 15 பெரியாரை பற்றி ஒரு 15 பட்டியல் போட்டு பேசுகிறாரு. அதுக்கு தீக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தோழரை வந்து பேசுகிறாரு, ரொம்ப கடுமையாக பேசி அந்த மிரட்டல் உள்ளே இருக்குது, ஆடியோ போடுறேன் பாருங்கள். கடைசியாக ஒன்று நான் பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன், என் பேரை சொல்கிறாரு, ஏர்போர்ட் மூர்த்தி சொல்கிறாரு, கார்ட்டூனிஸ்ட் பாலாலாம் சொல்கிறாரு. உங்களுக்கெல்லாம் இருக்குது, ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன், உங்களுக்கு வச்சுக்கிறேன்னு அவரை சொல்கிறாரு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வடிவேல் வந்துட்டு நீ என் ஏரியாவுக்கு வந்து பாடுறா வந்து பாடுறான்னு ஒன்று ஒன்று நடந்துட்டு கடைசியாக என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு கிளைமேக்ஸில்? அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு, தோழர் அதியமான் சொல்கிறாரு, கந்தசாமி அதியமான், பெரியாரை பற்றி நான் பேசிய 15 காரணத்துக்கு 15 பட்டியல் போட்டிருக்கிறேன், அதுக்கு பதில் உன்னால் முடிஞ்சால் சொல்லுண்ணா. நீ நில மோசடி பண்ணலையா, நீ அப்படி பண்ணலையா, நீ ஏமாத்தி தின்னவன், என்ன இதெல்லாம் பேச்சு? நீங்கள் உங்கள் பக்கம் எதுவுமே சொல்லலையா, பேசலாம், அந்த மாதிரி நிறைய கதை இருக்குது, பேசலாம் உங்கள் தலைவர்களை பற்றி.
பே மணியரசன் அவர்களை பற்றி ஒருத்தன் எழுதுறான், பத்திரிகையாளர் பேரில் ஒரு தம்பி எழுதுறான். மட்டமாக போட்டு தவறான வார்த்தைகள் பொறிக்காதுன்னு. உங்கள் தலைவர்களை இது வரைக்கும் யாராவது அப்படி பேசியிருக்கிறோமா? நாங்கள் ஒரு நிமிஷம் ஆகாதே. சுபவீர பாண்டியன் அவர்கள், கொளத்தூர் மணி, இன்னும் மற்றவர்கள் எல்லாரும் நாசுக்காக எடுத்து போட்டு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதே. நிறைய எழுத முடியுமே, இருக்குதே உங்களுக்கு, நிறைய கதை இருக்குதே உங்ககிட்ட எழுதுறதுக்கு இருக்குதே உங்களை பற்றி. அதை பேசினா அசிங்கமாகும். இன்ன வரைக்கும் பேசுனதில்லை. ராவணாவில் நாங்கள் பேசுனதில்லை, தரந்தாழ்ந்து கூட பேசுனதில்லை. நீங்கள் என்ன வந்து என்ன மாதிரி பேசுகிறாங்க அவனுக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு விருது கொடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மீசியை முறுக்கிக்கிட்டு வெக்கமாக இல்லை, நமக்கு அசிங்கமாக இல்லை, ஒரு நாகரிகமாக ஒரு மனிதரை பற்றி பேசி விவாதிக்கணும் அப்படின்றது இல்லை. அப்போ பே மணியரசனுடைய கருத்துக்கள் உங்களுடைய காலை நடுங்க வைக்குது, அதான் விஷயம். பதில் சொல்ல முடியல. பே மணியரசன் அவர்கள் வைக்கக்கூடிய விவாதம், அந்த கருத்து, அந்த அரசியல், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அந்த பயத்தில் நீங்கள் வந்து அவதூறா ஆவாயம்னு பேச வைக்கிறீங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் அப்படின்னு தெரியல. கேட்டால் வன்முறையை நீங்கள் தான் இப்போ தூண்டிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தர் ஒரு ஊடகத்தில் ஒருத்தர் ஊடகவாதியாக பேசுகிறாரு, உங்களெல்லாம் நடமாட விடவே கூடாது, நடமாட விடவே கூடாது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னே தெரியல. என்ன நடமாட விடாமல் என்ன பண்ணிடுவாங்க? சரி, அன்னைக்கு பிராமணர்கள் இன்னும் மற்ற சமூகத்திலாம் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் இப்படியாக ஒரு அரசியல் பண்ணிட்டு இருந்தப்ப உங்களை நடமாடவே விடக்கூடாதுன்னு சொல்லி செய்திருந்தாக்கா, காங்கிரஸுக்கு எதிராக நீங்கள் அரசியல் பேசி வளர்ந்துட்டு இருந்தபோது உங்களை நடமாடவே விடக்கூடாதுன்னு congress முடிவு பண்ணி உங்களை சுத்தமாக அழிச்சிருந்தாக்கா வந்திருக்குமா? பல லட்சம் கோடி நீக்கு சொத்து சேர்ந்த அதிபதிகளாக உங்கள் தரப்பில் எல்லாம் வளர்ந்துருப்பாங்களா இத்தனை பேர்? அவர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருப்பீங்களா? என்ன பேசியது? நடமாடவே விடக்கூடாது, நடமாட விட்டதே தப்பு. எல்லாம் நீங்கள் தான் பேசுனீங்க, எல்லா பிரிவினைவாதமும் நீங்கள் தான் பேசுனீங்க. கருணாநிதி அவர்கள் தான் தமிழர் படைன்னு ஒன்று ஆரம்பித்தார். அந்த ஊடக சகோதரர் நண்பர் தான் அவன் பேசுனது இந்த வார்த்தையை. அவர் வந்து மலையாள சமூகத்தை சேர்ந்தவர். கருணாநிதி தான் தமிழர் படைன்னு வச்சு மலையாளிகளுக்கு எதிராக பெரிய கலவரத்தெல்லாம் வச்சு மலையாளிகளுக்கு எதிராக பிரச்சாரம்லாம் பண்ணவர். ஆட்களை வச்சுக்கிட்டு இவர் என்னவோ தமிழர் மாதிரியும் எம்ஜிஆர் பார்த்து மலையாளி மலையாளின்னு சொல்லி கொச்சைப்படுத்தினது, மலையாளிகளுடைய வர்த்தகத்தெல்லாம் அன்றைக்கி முடக்கினது, மிரட்டினதெல்லாம் நடந்தது. அந்த கதைலாம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அப்போ இது வந்து பிரிவினைவாதம், இது வந்து வன்முறை அல்லவா? இதெல்லாம் செய்திருக்கிறதே நீங்கள் தானே சாமி. இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறவங்கள போயிட்டு வன்முறைவாதிகள், பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், இவர்கள் நடமாட விட்டதே தப்பு. என்ன பெரியாரை பேசுனதுக்கு இவ்வளோ கொச்சரிப்பு, இவ்வளோ கொந்தளிப்பு, இவ்வளோ உங்களுக்கு அழுக்கு இருக்குது மனசுல எல்லாம் வெளியில் வருது. திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்போம். ஈவே ராமசாமி நாயக்கரை பற்றி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்போம். படத்தை எடுத்து தமிழ்நாட்டில் பெரியார்னு எங்களுக்கு முன்னாடி ஃபிலிம் காமிச்சிட்டு ஆந்திராவுக்கு போயிட்டு நாயக்கர்னு போட்டால் தான் படம் ஓடுன்னு சொல்லிட்டு பேரை வச்சப்பயே நீங்கள் தோத்துட்டீங்க. நீங்கள் அந்த ஈவே ராமசாமி நாயக்கர், ஈவே நாயக்கர்னே குறிப்பிட்டே நாங்கள் பேசணும் இனிமேல். ஏன்னா நீங்கள் என்னைக்கு போய் அந்த திரைப்படத்தினுடைய பேரை மாற்றி அங்கே பெரியார்னு மோட்டி டைட்டில் போட்டு வரீங்களோ அது வரைக்கும் இப்படி தான் கூப்பிடுன்ற முடிவோடு நான் இருக்கிறேன். என்ன உங்களுக்கெல்லாம் விமர்சனத்தை விமர்சனமாக வைங்க, ஏன் அவதூற வாங்கி? இப்போ தேர்தலில் Seeman போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும், இதை பேசுவார் அதை பேசுவார், இனத்தை பற்றி பேசுவார், எல்லாம் நீங்கள் பேசியிருக்கிற இனத்தை பற்றி நாங்கள் பேசினா தப்பு, நீங்கள் பேசினா ரைட்டா? நிறைய விடயங்கள் இருக்குது, விவாதிப்போம் தொடர்ந்து. எந்த அளவுக்கு இவர்கள் பதற்றப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரியுது. எப்பொழுது நீங்கள் தனி மனித ஒழுக்கத்தின் மீது தனிநபர் விமர்சனமாக நீங்கள் பேச தொடங்கினா அப்போவே தோத்துட்டீங்க. உண்மை அதுதான். தனிநபர் தாக்குதலாக, மரியாதை குறைவாக, இன்னும் தனிப்பட்ட கொச்சியாக, இன்னொன்று அவர் கேட்குறாரு, அதிகமான கேட்குறாரு, உடனே நில மோசடி வழக்கில் உள்ளே போனது. சட்டப்படி பார்த்தாக்கா அவர் நிலத்தை அவர் தான் இழந்திருக்கிறார். ஒருத்தன் போலியே டாக்குமெண்ட் கொடுத்து காசை வாங்கிட்டு கொடுக்காம இருந்துட்டு இருக்கிறான். அதை கேட்கறதுல பிரச்சனை. தாசில்தார் வரைக்கும் போலி டாக்குமெண்ட் கொடுத்துருக்கிறார். அதன் பேரில் ஏமாந்தவர் இவர். வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் திட்டுறதை வச்சுட்டு அரசு இவர் மேலே பொய் வழக்கு போட்டு தட்டு உள்ள தள்ளன் தான் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இதுதான் நடந்தது. விவாதம் என்ன பெரியாரை பற்றி அவர் கேட்டிருக்கிற கேள்வி பதில் உண்டா இல்லையா? அதை விட்டு நீ இப்படியானவன் இந்த மாதிரி தனிநபர்கள் விஷயத்துக்கு போகாதீங்க. ஏன்னா உங்களை பற்றி அப்புறம் திரும்ப இறங்கினா இப்போ பெரியார் விஷயம் நாறிக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நார ஆரம்பிச்சிடும். அதை விட்டுடுங்க, அதை விட்டுடுங்க. எல்லா பக்கத்துலேயும் எல்லா மனிதர்கள்ட்டையும் தவறு இருக்குது, தனி மனித ஒழுக்கக்கேடுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வரும் உங்கள் பக்கம். உங்களை பற்றியும் தரம் தாழ்ந்து ஒரு நிமிஷம் டே அவனே அவனே பேசி போட்டு போகிறதுக்கு நேரமாகாது. ஒன்றும் பண்ணிட போகிறதில்ல, வழக்கு போகும் அவ்வளோதான், மிஞ்சி போனால் தூக்கு வரும் அவ்வளோதான். பெரிய அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறதில்லன்னா மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிடுவோம். அவ்வளோ விஷயம் இருக்குது உங்ககிட்ட. நிதானமாக பேசுங்க, விவாதத்தை விவாதமாக வைங்க. ஒரு ஒற்றை மனிதனை பார்த்து ஒரு பெரிய அளவில் பதட்டப்பட்டு போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காதிங்க. இனிமேல் விவாதத்தை எதிர்கொள்ளுங்க, பதிலுக்கு நாங்களும் எதிர்கொள்கிறோம். தவறு இருந்தாக்கா மன்னிப்பு கேட்குறோம், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. இந்த விடயங்கள் தவறு, இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னா சொல்கிறோம். நாங்கள் ஒன்று ஒன்று ஆதாரத்தோடு சொல்கிறோம், பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறோம். பேசுங்க. அந்த பக்கம் சொன்னீங்க, வழக்கும் கொடுத்துட்டீங்க, வழக்கு நடக்குது, அப்புறம் விட்டுட்டு போங்க. Seeman பேசியது தவறு, ஆதாரமற்றது, வழக்கு வரட்டும், நீதிமன்றத்துக்கு பேசுங்க, விவாதம் கொடுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, முடிஞ்சு போச்சு. அதை விட்டு ஏன் மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பேசுகிறீங்க? இதுதான் கேள்வி. பதட்டப்பட்டிருக்கிறீர்கள் ரொம்பவும். இது தொடக்கம்தான், போக போக இன்னும் அதிகமாகும் அப்படின்னு தெரியுது. பார்ப்போம் நம்ம. நன்றி, வணக்கம்.